பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் ரெகுலராக சாப்பிடுங்க, உங்களுக்கு கண் பார்வை கிளியரா இருக்கும்.
சரி.
அரைக்கீரையை ரெகுலராக சாப்பிடுங்க, மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நம்ம உடம்புல இருக்க நீர்ப்போக்குகள் நல்ல சீராக இருக்கும். அதுக்கு தான் தண்டுக்கீரை சாப்பிட சொல்றாங்க. கல்லடப்புக்காரங்களுக்கு கீரை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகீரோட வேறு கொதிக்க வச்சு குடிச்சாலோ இல்லை சிறுகீரையை சூப்பு போட்டு குடிச்சாலோ கல்லடப்பு பூரா நீங்கும். இப்போ அதிகமாக இருக்கிறதே இந்த முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும் தான் சாப்பிட்றாங்க.
அகத்தி
ஏன்னா அதுல இருக்கிற குணம் நமக்கு இதுல விட்டு கிடைச்சா போதும் தான் சாப்பிட்றாங்க. அரைக்கீரையில வந்து என்ன குணம்னு கேட்டா பொருள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. பொருள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. இதை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், ஒரு மனுஷனுக்கு மலச்சிக்கல் ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனையே வராது. மூலம் அப்படிங்கிற அந்த வியாதி வந்ததுக்கு அப்புறம் தடுக்கிறது இல்லை, வரவே விடாது, வரவே விடாது.
வரவே விடாது.
அதனால தைரியமா இந்த கீரைகளை நம்ம வாரத்துல இரண்டு முறை சாப்பிட்டாலும் போதும். ஆனா அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரிண்ணே.
ப்ரெஷரு, சுகரு இந்த மாதிரி உள்ளது எதுவுமே எல்லாமே நார்மலாகவே வச்சிருக்கும். இந்த அரைக்கீரை தீராத கல்லடைப்பு ஏடிஎம் நைன்டி எம் கல் இருக்குன்னு சொல்றாரு, ஆப்ரேஷனே பண்ண வேண்டாம், அந்த கல்லில் அது உடஞ்சிரும். இந்த மிளகு தக்காளி கீரைன்னு சொல்றது காய் இருக்குங்களா, மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது வந்து வவுத்து புண்ணுக்கு, அல்சருக்கு ரொம்ப நல்ல மருந்து.
அல்சருக்கு
அல்சர் அல்சருக்காக தான் அந்த கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அல்சர் ஒரு காலையில நம்ம இதுல ஒரு பத்து இலை பிடுங்கி கொஞ்சம் போல தேங்காய் எண்ணெயில வதக்கி அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ரெண்டு வெந்தயமும் போட்டு நல்லா வதக்கி காலையில வெறும் வகுத்துல மூணு நாள் சாப்பிட்டா போதும், அல்சருங்கிற பிரச்சனையே உங்களுக்கு வராது. இந்த கீரை வந்து பாலாக்கீரை அப்படின்னு பார்த்துக்கோங்க.
பாலாக்கீரை
இது ஒரு பாலாக்கீரை. இந்த கீரையில என்ன குணம்னு கேட்டீங்கன்னா நல்ல சத்து உள்ள கீரை. இதுக்கு அதுக்குன்னு தனிப்பட்ட சத்துலாம் எதுவும் கிடையாது, எல்லா சத்து இருக்கு. இந்த கீரையை வந்து நம்ம பச்சையாகவும் சாப்பிடலாம். பச்சையா சாப்பிட்டாலும் அந்த குணம் இருக்கும், அதுல உப்பு இருக்கும், தேவையான உப்பு இருக்கும் சார். அதனால நம்ம உப்பு போடாமலே கூட சமைக்கலாம், இப்போ பச்சையாவே சாப்பிடலாம். இது வந்து பேசியல் கீரைன்னு வைக்கலாம். ஏன்னா நம்ம முகத்துக்கு பொலிவு கொடுக்குற இந்த கீரை நம்ம அதிகமாக சாப்பிட்டு வந்தால் முகத்தில் வர தேவையில்லாத பிம்பிள்ஸ் அது எதுவுமே வராது. வெங்காயம் தயிரில் வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு சொல்லி முகத்தில் ஏதாவது கெமிக்கல் எல்லாம் தேய்க்கிறாங்களா தேய்க்கிறாங்கல்ல, அது கூட தேய்க்க வேண்டாம்.
அந்த பெண்கள்லாம் தேய்ச்சிட்டு வராங்க.
தயிரோட இந்த பாலாக்கு கீரையை அரைச்சி அதை ஃபேஷியல் பண்ணா கூட முகத்தில் இருக்கிற எந்த பிம்பிள்ஸும் வராது. இந்த கீரை சாப்பிட்றதுக்கும் உயர்ந்தது, பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த அகத்திக்கீரையை நம்ம சாப்பிட்றது என்ன குணம்னா இதுவும் வவுத்து புண்ணுக்கு நல்லா கேட்கும். இரண்டாவது என்னன்னா மாமிசம் சாப்பிட்டு தான் மாமிச சத்து நம்ம உடம்புக்கு வரணும்னு இல்லை, இந்த கீரையிலேயே அந்த குணம் இருக்கு. இது பொன்னாங்கண்ணி கீரை, இது பச்சை பொன்னாங்கண்ணி சொல்லுவாங்க. இந்த கீரையை சாப்பிட்றதுனால கண்ணுக்கு ரொம்ப பார்வை தெளிவாக இருக்கும். இந்த கீரையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டா இந்த குட்டப்பார்வை கிட்ட பார்வை அப்படிங்கிற இந்த பிரச்சனைகள் வராது.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அண்ணா, இப்போ வந்து கீரை வந்து சாகுபடி செஞ்சுட்டு வரீங்க.
ஆமாங்க,
அதாவது என்னென்ன கீரையெல்லாம் நீங்க சாகுபடி செஞ்சுட்டு வரீங்க?
எங்ககிட்ட அரைக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி, பாலாக்கு, சிறுகீரை, அகத்திக்கீரை இருக்குது. இந்த மாதிரி எல்லா கீரையும், மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையும் இருக்கும். அந்தந்த சீசனுக்கு வர்ற கீரைகளும் இருக்குது. அதில் வெந்தயக்கீரை, மல்லி, நாட்டு மல்லி, இந்த மாதிரி சாகுபடி எல்லாம் நாங்கள் ம மழை காலத்தில் செய்வோம்.
அதாவது கீரை வகைகளேன்னு பார்த்துக்கிட்டேன்னா ஒரு முப்பது கீரை இருக்கும் போலயே,
ஆயிரம் வகை இருக்குங்க. நம்ம போடுற வகை இது போல தான். வகைகள் நிறையா இருக்குது.
ஆயிரம் வகை.
ஆமாம், பசலிக்கீரை,
இப்ப நம்ம நின்றுகிட்டு இருக்க இடத்துல இது என்ன கீரைண்ணே?
இதை அரைக்கீரைங்க, அரைக்கீரை
இது அரைக்கீரை. அரைக்கீரை அப்படிங்கிறது எந்த மண்ணுல வரும்? அதாவது நம்ம வரும் அப்படிங்கிற மீனிங் வந்து எந்த நிலத்துல வரும்? அந்த தயார் செய்யறதுக்கு எதுவும் உண்டா? நிலத்தை தயார்
த தயார் செய்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. செ நம்ம செவலும் கரிசலும் கலந்த மண்ணுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
செவலும் கரிசலும் கலந்த மண்.
கரிசலும் கலந்த மணலாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மண்ணாக இருந்தால் சுத்த செவலாக இருந்துச்சுன்னா கீரைகள் வந்து ஒரு கரும்பச்சை அடித்த மாதிரி வராது. கரு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா, ரொம்ப கரிசலாக இருந்துச்சுன்னு சொன்னால் பதம் ஓவர் ஆகும்.
சரி,
அதனால ரெண்டும் கலந்த மண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ரெண்டு கலந்த மண். அதுக்கப்புறம் உழவு ஓட்டணுமா இல்லை எப்படிண்ணே?
ரெண்டு கலந்த மண். உழவு கண்டிப்பாக உழவு போடணும். உழவு போட்டு அந்த உழவுல பாத்தி கட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம கீரை விதை பார்க்கணும். விதை வ விதை கீரை விதை தான்.
கீரை கீரை வந்து விதையாக தான் இருக்கும்ண்ணே. கீரை விதை அது எப்படிண்ணே?
கீரை விதை நாங்களே இதில் இருந்து உற்பத்தி பண்ணிடுவோம்.
நீங்களே அதாவது இப்போ வேற யாரும் உங்கள்கிட்ட கேட்டாங்க?
ஆமாம், இது இது ஒரு ஆறு அறுப்பு ஏழு அறுப்புக்கு மேலே போயிருச்சுன்னா இலை சிறுத்துரும். இலை சிறுத்து தூர்கள் எல்லாம் ரொம்ப படர்ந்துருச்சுன்னு சொன்னால் பின்ன இலை சிறுத்து வரும்.
சரி.
சிறுத்து வர்ற நேரத்தில் இந்த மாதிரி க கருதுக்கு விடுவோம்.
ஆ ஆ
கருதுக்கு விட்டோம்னா இந்த மாதிரி கருது வருதுங்களா, இது வந்து ஒரு பத்து நாள் கருது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் ஒரு இருபது நாள் விட்டோம்னா இதில் விதை வச்சிரும்.
சரி சரி சரிண்ணே.
இதை வந்து நாங்கள் அறுவடை பண்ணி தட்டி இந்த விதையை எடுத்து நாங்கள் அடுத்த வருஷம் போடுறதுக்கு இது உபயோகம்.
அது நீங்கள் உங்களுக்கு மட்டும் உபயோகப்படுத்துவீங்களா இல்லை மார்க்கெட்டுக்கு எதுவும் கொடுக்குறீங்க?
மார்க்கெட்டுக்கு விதை அதிகமாக இருந்தால் யாராவது கேட்குறவங்களுக்கு நம்ம விதையாகவும் கொடுத்துருவோம்.
விதையாகவும் கொடுக்கு கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம், கொடுத்துருவோம்
அதாவதுண்ணே இப்போ நம்ம விதை ஊனியாச்சு. விதை ஊனினதுக்கப்புறம் தண்ணி எதுவும் விடணுமா?
கண்டிப்பாக. அன்றைக்கி விதை போட்ட அன்றைக்கி நம்ம தண்ணி விடுறோம். விட்டுட்டு மூணாவது நாள் எடுப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க.
எடுப்பு தண்ணி.
ஆமாம், அந்த எடுப்பு தண்ணி விட்டால் தான் அந்த விதை முளைக்கும்.
சரி,
மூணாவது நாள் தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம காய போட்டோம்னா நாலு இலை வச்சதுக்கப்புறம் ஒரு உரம் வச்சு தண்ணி.
என்ன உரம் அப்படிங்கிறத வைப்பீங்க?
உரம்னா நாங்கள் மாட்டு உரங்க, மாட்டு சாணம் இந்த மாதிரி அதில் ஏற்கனவே நம்ம அடிச்சிருப்போம்.
மாட்டுச்சாணம் வைப்பீங்க.
ஆட்டு கடை போடுறதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறதுனால பெரிய உரம் ரசாயன உரம் தேவைப்படாது.
சரி,
அதனால் இந்த மாட்டு உரங்க, மாட்டு சாணகம், பின்ன கடை போட்ட அந்த ஆட்டோட கடையெல்லாம் இருக்கிறதுனால அதுலேயே அது வளர்ந்துடும்.
அதனால ரசாயன உரங்கள் பயன்படுத்துறது கிடையாது, அவசியம் இருக்காது.
பயன்படுத்துறது அவசியம் இருக்காது. இருக்காது.
சரி, தண்ணி விட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த கீரை அப்படிங்கிறது எத்தனை நாள்ல முளைக்குண்ணே?
மூணாவது நாள் அரைக்கீரையெல்லாம் மூணாவது நாள் அரைக்கீரை, தண்டுக்கீரை, இது சிறுகீரையெல்லாம் மூணாவது நாள் நாலாவது நாள் முளைச்சிரும்.
முளைச்சிரும்.
ஆமாம், அந்த பாலாக்கீரைங்கிறது ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகும்.
சரி, இப்போ அதுக்கப்புறம் கீ அதாவது நீங்கள் மார்க்கெட்டுக்கு ஏற்றி விடுறது எத்தனை நாள்ல இருந்து ஏற்றி விடுவீங்க?
ஆமாம், அப்படி தான் முளைக்கும். மார்க்கெட்டுக்கு நாங்கள் அதிகமாக ஏற்றுறது இல்லை. எங்களோட சொந்தமாக நாங்களே விற்க கொண்டு போயிடுவோம்.
நீங்களே கொண்டு போயிடுறீங்க.
நீங்கள் நாங்களே கொண்டு போயிடுவோம். மார்க்கெட்டுக்கு எந்த மார்க்கெட்டுக்கும் போடுறது கிடையாது.
எத்தனை நாள்ல நீங்க அறுக்கிற ஸ்டேஜுக்கு வரும்?
அரைக்கீரையெல்லாம் இருபத்தஞ்சி நாள் இருபத்தெட்டு நாள் வந்துடும் வந்துடும்
எவ்வளோ இருபத்தெட்டு நாள்லேயே வந்துருங்களா? இருபத்தெட்டு நாள்லேயே அரைக்கிற வந்து அறுக்கிற மாதிரி.
அறுக்கிற பொசிஷனுக்கு வந்துடும்.
சரிண்ணே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு எத்தனை சென்ட் போட்டிருக்கீங்க?
இதில் சென்ட் கணக்கெல்லாம் இல்லைங்க. ஒரு முப்பது பாத்தி கீரை போட்டிருக்கோம் இப்போதைக்கு.
முப்பது பாத்தி போட்டிருக்கீங்க.
இதில் போட்டிருக்கிறோம்.
இப்போ ஒரே நாளில் நீங்கள் முப்பது பாத்தியும் அறுத்துட்டீங்கன்னா அடுத்து
அறுக்க முடியாது. டெய்லி நம்ம அறுக்கிறத அவுட்டர் பண்ணி தானே நம்ம வச்சுருக்கிறோம். இன்றைக்கி இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி அறுத்து வரும்போது இதுலேருந்தே உங்களுக்கு ஒன் ஃபைவ் ஒன் ஃபைவாக இருக்கும். இதில் ஒரு முதல் நாள் அறுத்தது, அது மறுநாள் அறுத்தது, போக போக அந்த பக்கம் வளர்த்தியாக இருக்கும். இதை அறுத்து முடியும் போது அந்த பாத்தியை நம்ம ரீகண்டிஷன் பண்ணிக்கலாம்.
சரி.
அங்கே போய் அறுக்க போயிடலாம்.
ஓ, அப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஸ்டேஜாக அப்படி அறுத்து அறுத்து அப்படி அது முடிஞ்ச உடனே இங்கே மறுபடியும் நீங்கள் இப்போ அறுக்கிற இடம் வந்து இதாயிரும்.
ஒரே ஒரு ஸ்டேஜாக வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே இது இது வந்து நாங்கள் இப்போ வந்து எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள் அறுக்கிறோம்.
ஓ, ஒம்பது நாள்.
ஒன்பதாவது நாள் அறுக்கிறோம். அந்த இடத்துக்கிட்ட போகிறதுக்குள்ளே அது பத்து நாள் ஆயிருமா? அப்போ முத அறுத்தது வந்துடும்.
ஓ, சூப்பர்.
ஆமாம், அது அப்புறம் அதை அறுத்து இங்கே வர்றதுக்குள்ளே இங்கே பத்து நாள் ஆயிரும். அப்போ இது கரெக்டாக வளர்ந்துடும்.
ஆ ஆ அதனால சரியான முறையில பராமரிச்சுட்டு வரீங்க.
பராமரிச்சுட்டே வரோம்.
இது அடுத்து இப்போ நீங்களே விற்கிறதுனால எத்தனை மணிக்கு வருவீங்க?
நாங்கள் காலையில் மூணு மணி இந்த சமயத்தில் கூட நெத்திலிட்டு வச்சுருக்குறோம். அதை வச்சு காலையில் இருப்போம்.
ஆ ஆ காலைல மூணு மணிக்கே வந்து அறுக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆமாம், அறுக்க ஆரம்பித்தா தானே காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு போகலாம்.
அது கிராம கிராமப்புறத்துல இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டேன்னா இப்போ ஒரு கட்டு அறுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், கிராமப்புறங்களில் போய் விற்கிறது. ஆமாம்,
இப்போ இது வந்து எவ்வளோ ரூபாய்க்குண்ணே கொடுக்குறீங்க?
இப்போது வந்து இது பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம் விற்கிறோம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. இப்போ பதினஞ்சு ரூபாயில கொடுக்குறதுனால உங்களுக்கு எதுவும் லாபம் இருக்குங்களா?
லாபம்னா விவசாயம் பார்க்குறோம், அதனால் கொடுக்குறோம். என்னத்தையோ நம்ம சொந்த உழைப்புங்கிறதுனால உழைப்பை போட்டு தானே எடுக்கிறோம். அதனால் என்னத்தையோ கட்டுப்படி ஆகி போகுது.
அதாவது மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டேன்னா இந்த இதே கீரை அங்கே எவ்வளோ ரேட்டில் வச்சுருப்பாங்க?
மார்க்கெட்டில் இதுவும் அவங்களும் இப்போ நல்ல ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பாங்க. அதை எடுத்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க.
மூணு ரூபா தான் அவங்களுக்குமே லாபம் கிடைக்கும்.
ஆமாம், வியாபாரிகளுக்கு இல்லை அவ்வளோதான் கிடைக்கும். மார்க்கெட்டில் போட்டாங்கன்னா அவங்க ஒரு ரேட்டுக்கு வாங்கி ஒரு ரேட்டுக்கு கொடுப்பாங்க.
இப்போ நீங்கள் இருபது பாத்தி போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க. இது இந்த இதை வச்சு எவ்வளோ லாபம் உங்களுக்கு கிடைக்கும்? ஏதாவது ஒரு ஐடியா இருக்குங்களா?
லாபம்னா அன்றாட நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு போகிற கீரை அன்றாட நம்ம ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு அறநூறு எழுநூறுவாய்க்கு விற்றுக்கலாம்.
அதாவது தினமும் ஒரு எழுநூறுவா பெட்ரோல் செலவெல்லாம் போகணும்,
ஏமா வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை, பெட்ரோல் செலவெல்லாம் நம்ம அதிலே நம்ம வியாபாரத்துக்கு போகிற செலவெல்லாம் போக பத்து அறநூறுவா எழுநூறுவா கிடைக்கும் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு எழுநூறுவா கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
இப்போ வேற எதுவும் கீரை போட்டிருக்கீங்களா?
வேறு அந்த புளி மரத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம் கீரை கிடக்கு.
சரி
பொன்னாங்கண்ணி இருக்குது, பாலாக்கு இருக்குது, இப்போ சிறுகீரை, சிகப்பு கலர் தண்டு இதெல்லாம் போட்டிருக்குது.
சரி. ஆ ஆ
அதெல்லாம் இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த கீரை வந்து எதுவும் மருந்து இருந்து அடிக்கிறதுக்கு அவசியம் இருக்கானே?
மருந்து நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா மருந்து அடிப்போம்.
கண்டிப்பாக அடிச்சாகணும்.
நம்ம நோய் வாய்ப்பட்டால் மருந்து அடிக்கலாம். அது இந்த அதிகமான கெமிக்கல் இல்லாத மருந்துகளை வாங்கி அடிச்சுக்கிறது.
கிராச்சிங் எஃபெக்ட் வராத மருந்துகளாக அடிக்கிறீங்க,
அந்த மாதிரி மருந்துகளை, ரெட் மார்க் இல்லாத மருந்துகளை வாங்கி பயன்படுத்திக்கிறோம்.
பயன்படுத்திட்டு வரீங்க. மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா மருந்து அடித்தா அது வந்து கீரை வந்து அடுத்த நாள் போய் மார்க்கெட்டில்
இல்லை, நாங்கள் வளர்ந்த கீரைகளுக்கு அடிக்கிறது இல்லை, அறுத்த கட்டைகளுக்கு அடிக்கிறது.
அடிக்கிறது கிடையாது. ஓ, அந்த பத்து நாள் கேப்பு, பத்து பதினஞ்சு நாள் கேப்பில் இது பண்ணுறீங்க.
பத்து நாள் கேப் இருக்கு.
இந்த கீரை வருமானத்தை வச்சு ஏதாவது உங்களுக்கு பெனிஃபிட் எதுவும் கிடைச்சிருக்குங்களா?
விவசாயிகளுக்கு இப்போ என்ன பெனிஃபிட் இருக்குதோ அதுதான் எங்களுக்கு இருக்குது.
ஒன்றும் புதுசாக அதாவது கீரை கீரை ம ஆ
ஒன்றும் புதுசாக எல்லாம் கிடையாது, இப்படியே ஓடும். அதாவது இந்த சொன்ன மாதிரி விவசாயத்தை தொட்ட கை வேறு எதையும் தொடாது. அதனால் அப்படியே அதில் சர்க்கிள் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
அதாவது கீரை அப்படிங்கிறது மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ சங்கரன்கோவில் மார்க்கெட்டு, கோயில்பட்டி மார்க்கெட் எடுத்துக்கிட்டேன்னா கீரை அப்படிங்கிறது கிடையாது. இப்படி யாராவது வித்துட்டு வந்தால் தான் கிராமப்புறங்களில் வாங்குறாங்க.
மார்க்கெட்டில் வந்து உங்ககிட்ட இது மாதிரி வாங்க மாட்டாங்கல்ல, அடிமாட்டு விலைக்கு வாங்கி அவங்க நல்ல விலைக்கு விற்க பார்ப்பாங்க. இந்த வாங்குற வியாபாரிக்கு தானே கம்மியாக கிடைக்குது.
மார்க்கெட்டில் விற்கிறவங்களுக்கு கம்மியாக கிடைக்கல, அவங்ககிட்ட இருந்து வாங்கி விற்கிற வியாபாரிக்கு தான் கம்மியாக ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்கும். ஆனால் மார்க்கெட்டில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு அதிகமாக தான் கிடைக்கும்.
இப்போ நீங்க நீங்க போய் மார்க்கெட்ல போடுறது உங்களுக்கு லாபமா, இல்ல நீங்களே சேல்ஸ் பண்றது உங்களுக்கு லாபம்?
ஏன் நாங்களே சேல்ஸ் பண்ணுறது தான் எங்களுக்கு லாபம்.
எதனால சொல்றீங்க?
நம்ம அறுத்து விற்கிறதுக்கு எந்த கமிஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ மார்க்கெட்டில் கொண்டு போய் நம்ம போட்டோம்னா இது மூணு ரூபா நாலு ரூபாய்க்கோ அஞ்சு ரூபாய்க்கோ எடுப்பாங்க.
ம்.
அதில் கமிஷன் எடுப்பாங்கல்ல, நூற்றுக்கு பத்து பர்சன்ட் கமிஷன் எடுப்பாங்க. வேறு இறக்கு கூலி, உள்ள பேட்டை கூலின்னு நிறைய இருக்குது மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு.
அதனால
இதெல்லாம் கொடுத்த பிறகு என்ன இருக்கும்? வண்டி வாடகை.
அதனால நீங்களே இது த உழைப்புலேயே
ஆமாம், நம்மளே விற்றுக்கிறது.
இதை வச்சு விவசாயிகளுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? அடுத்த விவசாயிகளுக்கு வேற யாராவது இப்போ கீரை போட விரும்புறாங்கன்னா கீரை போடலாமா கூடாதா?
கீரை போடலாமா போடக்கூடாதான்னாட்டா கீரையோட சேல்ஸுகள் இப்போ கம்மியாயிருச்சு. அதனால் இதுலேருந்து ஏதாவது பெரிய சாதனை பண்ணிடலான்லாம் வர முடியாது. ஏதாவது இருக்கிறத கொண்டு ஓட்டலாம். ஏன்னா கீரை முதல்ல நல்லா விற்கும்.
ஆ ஆ
இப்போ இந்த இந்த கலியுகங்கிற காலத்தில் போனோம்னா இல்லை தெய்வ நம்பிக்கை அதிகமானதுனால கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, பிறந்த நாள், இந்த மாதிரி கல்யாண நாள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கீரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு மூட நம்பிக்கையில் தொழில்கள் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
ஆ ஆ டவுனா இருக்கு.
இப்போது இப்போ புரட்டாசி மாதம், நாளைக்கு சனிக்கிழமை, வியாபாரமே இருக்காது.
ஆமா,
புரட்டாசி சனி கீரை வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு தேதி வச்சிருக்கிறாங்க. அது என்ன தேதின்னு தெரியல. அதனால கீரை விற்கிறது இப்போ ரொம்ப பெரிய பாடாയി. கீரை ஒரு டயத்தில் அந்த மாதிரி தேதிகள்லாம் கிடையாது. இப்போ வந்து அதிகமாயிருச்சு. இப்போ அந்த ரெண்டாயிரத்துக்கு மேலே அதிகமான மூட நம்பிக்கைகளில் கீரைகள் வந்து விற்கிறது தடைப்பட்டு கிடக்கு.
தடைப்பட்டு இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக தடைப்பட்டு இருக்குது.
இதை மாறணும், மாற்றணும்
இது மாறணும்னா இது வந்து உடலுக்கு சத்தான பொருள் தான். இதில் வந்து
நிச்சயமா. இப்போ இப்ப டாக்டர் பார்க்க போனாலும் கீரை சாப்பிடுங்க
கீரை சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேதிகளில் சாப்பிடுங்க, அந்த தேதிகளில் சாப்பிடாதீங்கன்னு எந்த டாக்டரும் சொல்கிறது இல்லை.
சொல்லல, யாருமே சொல்லல.
ஆனால் மக்களாக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்கள் கர்ப்பம் தரிச்சதுலேருந்து நீங்கள் கீரை மட்டும் கொடுங்க, எந்த வைத்தியமும் வேண்டாம், எந்த வைத்தியமும் வேண்டாம்.
உண்மையாவே கீரை ஆ
அழகாக அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லா தேவையான விட்டமினும் அதுக்கு கிடைச்சிடும்.
அதனால இப்போ கர்ப்பிணி பெண்ணு வந்து கண்டிப்பா கீரை சாப்பிட்டா எந்த இது
எந்த ஃபால்ட்டும் வராது, எந்த ஃபால்ட்டும் வராது. அவங்களுக்கு ப்ரெஷரு, சுகரு எல்லாமே அந்த நார்மல் கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே
அதை தான் டாக்டர் சொல்கிறாங்க. அந்த அவங்களுக்கு மட்டும் கொடுக்க சொல்லலை. அதே மாதிரி எல்லாமே கடைப்பிடிச்சாச்சுன்னா ம கர்ப்பிணியாக இருக்கும் போது மட்டும்தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
எல்லாருமே ஏன்னா சின்ன
ஆமாம், ஆனால் அதை யாரும் பார்க்கறதில்ல. எல்லாம் அந்த மூட நம்பிக்கை. அதாவது இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், நம்ம கீரை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டோம்னா நமக்கு அது வந்து ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி கீரைகளை பூரா தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமா,
அப்படிங்கும்போது கீரையோட வியாபாரம் வந்து இனி புதுசாக ஒருத்தர் வந்து கீரை வியாபாரத்துக்கு வரணும்னா இந்த விஷயத்துக்கும் யோசிக்க வேண்டும்.
இந்த விஷயத்துக்கு யோசிச்சுட்டு
ஆமாம், மாசத்துல பத்து நாள் கூட தொழில் பார்க்க முடியல, இருபது நாள். ஆனால் கீரை வந்து வளர்றது நிற்காது இல்லை. ரெண்டு நாள் நம்ம அறுக்காம விட்டுட்டு அந்த கீரை பூரா நான் இந்த சொன்ன இந்த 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 கண்டிஷனுக்கு வந்துடும். அப்புறம் அந்த இடம் வேஸ்ட் ஆயிரும்.
சரி,
மறுபடியும் வேற இடத்துல உழவு போட்டு நம்ம அதை கீரை உற்பத்தி பண்ணும்போது செலவுகள் இரண்டு மடங்காயிரும்.
செலவு செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கீரை போடுறதுக்கு வந்து எவ்வளவு செலவுன்னு ஆகுது?
கீரை போடுறதுக்கு செலவுன்னு சொன்னால் நம்ம உழவு போடுறோம். ஒரு ஏக்கருக்கு உழவு போடணும்னா மூணு உழவு போடணும்.
ம், ம்.
ஒரு ரொட்டேட் அடிக்கணும், ஒரு மோல்டு போ போடணும், வேற ஒரு பல்லு போட்டு பாத்தி கட்டணும். அதுக்கு மிஷினில் கட்டலாம், நம்ம ஆளை வச்சு கட்டலாம். அப்படி இப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பத்து ரூபா உழவுக்கு மட்டும் வந்துடும்.
சரி.
பின்ன விதை, ஒரு கிலோ விதை வந்து ஆயிரம் ரூபா விற்கிது அரைக்கிற விதை.
ம், ம்.
நம்ம நம்மளே சொந்தமாக எடுத்தாலும் ஆயிரம் ரூபா மதிப்பு வந்துடும்.
ஆமா.
ஏன்னா ஒரு நாற்பது பாத்தியை அடிக்கணும்னா நாலு பொம்பளை ஆளுக்கு வேணும்.
ஆ.
அதை அறுத்து களத்து மேட்டில் கொண்டு போய் அடித்து விதையாக்கி கையில் எடுக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா செலவாகும்.
ஒரு இதுக்கு.
ஆமாம், அதில் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ விதை வந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ விதை சும்மா வராது.
ம், ம்.
நம்ம அதை ம கருதுலேருந்து நம்ம அதை உலர்த்தி எடுக்கிறதுக்கு நாலு ரூபா செலவு வந்துடும். அப்போ பதினாலு ரூபா ஆச்சு. அப்புறம் நம்ம உழைப்பு, கீரை போடணும், தண்ணி வாய்ச்சணும், இவ்வளோ விலையும் பார்க்கும்போது அதுக்கு அதுக்கு தகுந்த காசாயிருது.
ஆ, ஆ.
இது விலைக்கு வாங்குறதுக்கு பதிலாக தோட்டத்திலே நாங்கள் போட்டு அறுவடை பண்ணுவோம்.
<laughs> சரி. இப்போ நீங்க இப்போ இதை அறுத்துட்டு போறீங்க, இது எவ்வளவு வருஷங்கள் அறுக்கலாம்?
வருஷக்கணக்கில் இருக்க முடியாது. ஒரு ஆறு அறுப்பு ஏழு அறுப்பு.
அவ்வளவுதானா? ஏழு அறுப்புலயே?
ஆமாம், இலை சிறுத்துரும். இலை வந்து சின்ன இலையாயிரும். அதாவது அதோட முதுமை அடைஞ்ச உடனே தூறுகள்லாம் கனமான தூராயிரும்.
ஆ, ஆ.
அந்த இதுலேருந்து சில்லு வெடிக்கிறது கம்மியாகும்.
சரி. ஆ, ஆ.
அப்படிங்கும்போது வரும், ஆனால் இலை ரொம்ப சிறுத்த இலையாக வரும்.
சரி.
அப்போ நம்ம வேற இடத்துல கீரையை மாற்றிக்கிட்டு இது அந்த விதைக்கு நான் சொன்னேன்ல, அந்த விதைக்கு விட்டுருவோம்.
ஓ.
அப்புறம் அதில் விதையை எடுத்து நம்ம மறு இடத்துக்கு போடுறது. எப்படி விதை எடுக்கிறதுக்கு நமக்கு கீரை வேணும். இப்போ வேற இடத்துல புது கீரை போட்டு அதை அறுவடை பண்ணும்போது இதை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த இடத்துல இப்போ இதே கீரை போடக்கூடாதா இல்ல வேற கீரை தான் போட்டு உழவு அடிக்காம
இல்லை உழவடிச்சா எந்த கீரை வேணால் போட்டுக்கலாம். உழவடிக்காமல் போட முடியாது. உழவடிச்சிட்டு போடுறதா இருந்தால் தான் நம்ம அதே அதே பொருளை விவசாயம் பார்க்கக்கூடாது, அதே சர்க்கிளில் போடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல.
உழவடிச்சிட்டு நம்ம போட்டுக்கலாம். உழவடிச்சா மண்ணு மாறுது இல்லை, மண் பிறண்டுறதுனால நம்ம போட்டுக்கலாம்.
நிச்சயமா. அதனால இப்போ வந்து எல்லாருமே இந்த நாள் அந்த நாள்னு பார்க்க கூடாது, எல்லா நாளுமே கீரை வாங்கி சாப்பிடணும்.
பார்க்கக்கூடாது, கீரை சாப்பிடணும். ஏன்னா கீரை சாப்பிட்றதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த தெய்வ தோஷங்கிறாங்க. இது தெய்வ தோஷம் அது இல்லை. நேச்சுரலாக முன்னோர்கள் சொல்லி வச்சது எதுக்குன்னு கேட்டால், கோயில் குளத்துக்கோ கல்யாணத்துக்கோ போகும்போது அவங்க வந்து கீரைகளை சாப்பிட்டுட்டு போனால் போகிற காரியம் தடைபடும். காரணம் என்ன, அவங்க உடம்பு உபாதைகள் ஒத்துழைக்காது.
ஆமா, ஆமா.
ஏன்னா இதில் வந்து கால்சியம் சத்து அதிகம்.
ஆ, ஆ.
கீரை அவங்க சொல்ல ஒதுக்கப்பட்ட எல்லா பொருளுமே கால்சியம் சத்து அதிகம். கீரை, மொச்சப்பயிறு, நான்வெஜ்ஜு, இது எல்லாமே புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறது. புரோட்டீன் சத்து சாப்பிட்டுட்டு ட்ராவலிங்கில் போகும்போது நமக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை வரும், அதனால் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் இவங்க வீட்டில் இருக்கும்போது கூட அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க நிராகரிச்சிட்டாங்க அதாவது எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பொருள்களை சாப்பிட்டு கண்டிப்பாக போகக்கூடாது.
வீட்டுல இருக்கும் போதே என்ன?
ஏன்னா இது வந்து ஜீரண சக்திகள் அதிகமாக டைம் பிடிக்கிற டைம் பொருள்.
ஆ.
இதை வந்து இப்படி எடுத்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஒரு உடலில் பிரச்சனை வந்தால் நம்ம அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கோ இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது நம்ம வைத்தியம் பார்க்குறதுக்கோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அதை சாப்பிடாம போச்சோம்னா இவங்க கோயிலுக்கு மொத்தத்துக்கு சாமி கும்பிட கோயிலுக்கு போனாலே இவங்க இந்த கீரைகளை உப உபயோகிக்கிறத நிறுத்திட்டாங்க.
நிச்சயமா. ஓகே.
அதனால் இப்போ எல்லா நாளும் ஒரு மாதத்தில் எல்லா மாதத்துலையும் கிருத்திகை வரும், பௌர்ணமி வரும், அமாவாசை வரும், மாத கார்த்திகள் வரும், பிறந்த நாள் வரும். எல்லாருக்கும் பிறந்த நாள் வரும்ல, பிறந்த நாள் வரும், கல்யாண நாள் வரும்.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் நம்ம க கணக்கு பார்த்தா ஒரு மாதத்துல இருபது நாள் போயிடும். பத்து நாள் தான் நம்ம வியாபாரம் பார்க்குற நாளே வரும்.
பத்து நாள் தான்.
அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா கீரை வாங்க மாட்டாங்க.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளி செவ்வாய் அது கம்பல்சரி வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கீரைகள் சாப்பிட கூடாது அப்படின்னு மக்களாவே இந்த மூட நம்பிக்கையில ஒதுக்கி வச்சிருக்காங்க.
அதனால இந்த வீடியோ பார்த்துட்டாச்சுல மக்களுக்கு புரியணும்.
ஆமா, கீரை நீங்க பொன்னாங்கண்ணி கீரையை நீங்க ரெகுலரா சாப்பிடுங்க, உங்களுக்கு கண் பார்வை கிளியரா இருக்கும்.
சரி.
அரைக்கீரையை ரெகுலரா சாப்பிடுங்க, மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
ம். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு
ஆமா, தண்டு கீரை சாப்பிட்டா கால் உடையும் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. தண்டு கீரை நீர் சத்து அதிகம்.
ஆ ஆ
அந்த நீர் அதிகமா இருக்கிறதுனால அந்த நம்ம உடம்புல இருக்கிற நீர்ப்போக்குகள் நல்ல சீரா இருக்கும். அதுக்கு தான் தண்டுக்கீரை சாப்பிட சொல்றாங்க.
ம் ஒரு ஒரு ஆ சரி.
சிறுகீரை, மற்ற கல்லடப்புக்காரங்களுக்கு கீரை சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகீரோட வேறு கொதிக்க வச்சு குடிச்சாலோ இல்லை சிறுகீரையை சூப்பு போட்டு குடிச்சாலோ கல்லடப்பு பூரா நீங்கும்.
ம் ம்.
இதுல எல்லா கீரைகளுக்கும் தனித்தனி குணம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அகத்திக்கீரை சாப்பிட்டா மாட்டுக்கறியோட குணம், அந்த புரோட்டீன் சத்து அகத்திக்கீரையில இருக்குதுங்கிறாங்க.
ஆ ஆ.
நீங்க அந்த இப்போ ஐயர் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அந்த மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க அதிகமாக எடுக்கிறதே இந்த முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும் தான் சாப்பிட்றாங்க.
அகத்தி
ஏன்னா அதுல இருக்கிற குணம் நமக்கு இதுல விட்டு கிடைச்சா போதும் தான் சாப்பிட்றாங்க.
நிச்சயமா. அதாவது இவ்வளவு இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு நிச்சயமா மக்களை மாற்றணும். அதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க இதை பப்ளிசிட்டியே பண்ணுங்க. இது வந்து கீரை வியாபாரத்துக்காக இல்லை, கீரை சாப்பிட்றதோட நன்மைகளும் குணங்களும் தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த பொருள் என்னன்னு பாருங்க, திருப்புங்க, அந்த கொடியா இருக்கு பாருங்க, அது என்னன்னு தெரியுதுங்களா?
ம். ஆ.
அதான் முடக்குவத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க.
முடக்கு வத்தான் கீரை.
ஆமா, முடக்குவத்தான் கீரை. அது சாப்பிட்டா கை கால் குடைச்சல், கை காலில் இருக்கிற நீர் சத்து எல்லாமே சரியாயிரும், எந்த ஃபால்ட்டும் வராது.
ஆ ஆ.
ஆமாம், அது சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற இந்த எலும்புக்குள்ள இருக்கிற நீர்களை உரியிற தன்மை அதில் இருக்கு.
சரி. இந்த கீரை பேர் என்ன சொன்னீங்க?
முடக்குவத்தான் கீரை.
முடக்கு வத்தான் கீரை.
ம், முடக்கு வாதங்களை அத்து விடுவதனால அதான் முடக்கு அத்தான் கீரை.
சரிண்ணே. அதாவது இவ்வளவு டீட்டெயிலாக எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி.
ஓகேங்க.